ஆன்லைனோ கேம் ஒரு போத போலங்க. PUBG ரம்மி ஃப்ரீ ஃபயரும் போதை தானுங்க. அத விட்டு வந்தா தெரியும் பாரு நல்ல பாதங்க.
இல்லை இல்லை, நல்லா இருந்துச்சு, நல்லா பாடுனீங்க. ஆனால் ஒன்று என்னன்னா, ஃப்ரீ ஃபயரும் பப்ஜியும் போதை தானுங்க அப்படின்னு. ஆமாங்க, போதை தான், போதை தான் எங்களுக்கு. ஆமாம், ஆனால் வந்து இந்த சரக்கு அடிக்கிறது தம் அடிக்கிறதுலாம் ஐயோ அது பிரசாதம்ல அது. ஆனால் வந்து அந்த பிரசாதத்துக்கு இந்த போதை எவ்வளவோ பரவாயில்லைங்க. அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் என்னமோ சொன்னீங்களே, என்னது?
அத விட்டு வந்தா தெரியும் பாரு நல்ல பாதங்க.
ஆ நல்ல வழி அது எங்களுக்கு தெரியும், சரிங்களா? இங்கே எவனும் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கேம் விளையாடுறது கிடையாது. ஸ்கூல் போயிட்டு வரவன் ஒரு அரை மணி நேரம் கேம் விளையாடுறதுல இன்னும் ஆக போகிறது கிடையாது. காலேஜ் போயிட்டு வந்தவன் ஒரு ஒரு மணி நேரம் கேம் விளையாடுறது எதுவும் ஆக போகிறது கிடையாது. வேலைக்கு போயிட்டு டிப்ரெஷன்ல வரான் தெரியுமா, அவன் விளையாடுறதுனாலே ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இல்லை, எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் ஏதோ நினச்சிட்டு இருக்கீங்க திடீர்னு free fire பசங்களும் பப்ஜி பசங்களும் ஒன்றுக்கே சேர்ந்துட போகிறாங்க, அப்புறம் என்னால் எதுவும் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் சொன்னது கரெக்டுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்கடா காய்ஸ்.